என்றும் இந்நாட்டு மக்களினுடைய நேசத்துக்குரிய தலைவர், நம் நாட்டினுடைய சகல இன மக்களாலும் தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை என்றும் எம் நாட்டின் மக்களுடைய அபிலாஷை.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்று சம்மாந்துறை நகரில் இன்று மாலை நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது.
පාස්කු ප්‍රහාරය පිළිබඳවත් ඒවා
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றது. அது தொடர்பில் நாம் தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம். அதுபோன்ற சம்பவங்கள் இனி இடம்பெறுவதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம். அதேபோன்று நாட்டில் இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பில் உண்மைகளை வெளிப்படுத்துவது எமது பொறுப்பாக உள்ளது. அதேபோன்று நாங்கள் நாட்டில் சட்டத்தை உறுதிப்படுத்துவோம், அதனை சரியாக நடைமுறைப்படுத்துவோம். அனைத்து மக்களுக்கும் சமமாக சட்டத்தை அமுல்படுத்தும் நாடாக நாம் இந்த நாட்டை மாற்றி அமைத்துள்ளோம். இல்லாவிட்டால் போலீஸ் மா அதிபர் ஒருவர் கைது செய்யப்படுவாரா? தற்போது கூட முன்னாள் 3 அமைச்சர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது வீடுகளுக்குள் சிறிய கூட்டங்கள் நடத்தி சிலர் பேசுகின்றார்கள். ஏன் அவ்வாறு செயற்படுகின்றார்கள்? நாட்டில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது அவர்கள் அச்சமடைந்துள்ளார்கள். அவ்வாறு அச்சமடைய வேண்டுமா? அவர்கள் தற்போது மேடைகளுக்கு வந்து என்ன கூறுகின்றார்கள்? நாட்டை கட்டியெழுப்ப சந்தர்ப்பம் வழங்குமாறு கூறுகின்றார்கள். அவர்கள் நாட்டை கட்டியெழுப்ப விதம் நமக்கு தெரியுமல்லவா? மக்கள் மீண்டும் அவ்வாறு ஏமாறுவதில்லை என்பதனை அவர்கள் நன்கு அறிந்துள்ளார்கள். அவர்கள் தற்போது சட்டத்துக்கு அஞ்சி சத்தமிடுகின்றார்கள். அதிகம் அச்சமடைந்தவர்களே அதிகம் சத்தமிடுகின்றார்கள். நாம் எந்த ஒரு விசாரணை தொடர்பிலும் தலையிடுவதில்லை. விசாரணைகளை நாங்கள் சுயாதீனமாக மேற்கொள்கின்றோம். சட்டம் போதாதென்றால் நாங்கள் சட்டத்தை உருவாக்கி கொடுப்போம். கடந்த 8ஆம் தேதி நாங்கள் சட்டம் ஒன்று நிறைவேற்றினோம். சட்டவிரோதமாக உழைத்த சொத்துக்களை கையகப்படுத்தும் சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த உள்ளோம். தொழில் செய்து அவர்கள் சம்பளத்தின் மூலம் அந்த சொத்துக்களை பெற்றுக்கொண்டிருந்தால் அதனை வைத்துக் கொள்ள முடியும். விவசாயம் செய்து அதன் மூலம் கிடைக்கின்ற வருமானத்தின் மூலம் சொத்துக்களை பெற்றிருந்தால் அதனை அவர்களால் பயன்படுத்த முடியும். வியாபாரம் செய்து சொத்துக்களை ஈட்டிருந்தால் அதனை அவர்களால் பயன்படுத்த முடியும். எனினும் மக்களின் சொத்துக்களை திருடி அவர்கள் சொத்துக்களை உழைத்திருந்தால் அதனை அவர்களால் வைத்திருப்பதற்கு எந்த அனுமதியும் இல்லை. அதற்காக நாங்கள் சட்டம் ஒன்றை தற்போது நிறைவேற்றியுள்ளோம். சொத்துக்களை கையகப்படுத்தும் சட்டத்தை நாங்கள் தற்போது நிறைவேற்றியுள்ளோம். எனவே தற்போது அவர்கள் சத்தமிடுகின்றார்கள். எனவே இதுவே எமது அரசாங்கம்.
නිසා මේක තමයි ආණ්ඩුව.
உள்ளரக்கனை அழித்தே.
சுதந்திர போரை விரும்பிடும்.